வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை தள்ளிக்கிட்டு இருக்கும்போது என் கண்ணுக்கு இந்த ஒரு வீடியோ பட்டுச்சு.
ആടാം ചന്ദനക്കട്ടെ പാടാം പൂങ്കിളി പെണ്ണെ കാറ്റായി വീശിയടിക്കില്ലേ.
அதாவது retro திரைப்படத்தினுடைய அந்த கனிமா சாங்கை மலையாளம் வெர்ஷனில் போட்டு கொளுத்தி விட்டுருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. வழக்கமாக இந்த மலையாளம் சாங்ஸு, தெலுங்கு சாங்ஸை தமிழில் தான் போட்டு வறுத்தெடுத்து வச்சுருப்பானுங்க.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு. கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
ஆனால் இந்த வாட்டி என்னடான்னா உல்டாவாக நடந்திருக்கு. ஏன்னா நம்ம ஊர் திரைப்படங்களை அஃபிஷியலாக தெலுங்குல டப்பிங் பண்ணுறாங்க, ஹிந்தியில் டப்பிங் பண்ணுறாங்க. ஆனால் மலையாளம் கன்னடாவில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டப்பிங் பண்ணுறது கிடையாது. நெட்ஃப்ளிக்ஸ் டப்பிங் தான் ஒரு சில திரைப்படங்களுக்கு வருது. இந்த ஹை பட்ஜெட் திரைப்படங்கள் இருக்கு இல்லையா, இந்த கங்குவா, கோட்டு, இந்த மாதிரி ஹை பட்ஜெட் திரைப்படங்களெல்லாம் அஃபிஷியலாக 5 லாங்குவேஜ்லையுமே டப் பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு சில திரைப்படங்களெல்லாம் அஃபிஷியலாகவே தெலுங்குலையும் ஹிந்திலையும் மட்டும்தான் டப்பிங் பண்ணுறாங்க. மலையாளம் கன்னடா வந்துட்டு நெட்ஃப்ளிக்ஸில் தான் டப்பிங் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் பயப்புள்ள மூவியை டப்பிங் பண்ணுறவங்களே பாட்டையும் பாட சொல்கிறான் போல். அதனாலேயே ஏதோ ஒரு லிரிக்ஸை போட்டு அந்த டியூனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கண்டதையும் பாடி வச்சிடுறாங்க. அப்படி நல்ல நல்ல தமிழ் பாடல்களை மலையாளம் கன்னடால டப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன கொடுமைகளெல்லாம் பண்ணி வச்சிருக்கானுங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இப்போ இந்த கனிமா சாங்கே நீங்கள் மலையாளம் வெர்ஷனில் கேட்டதுக்கே இப்படி ஆடி போயிட்டீங்களே, இந்த கன்னடா வெர்ஷனை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
ಹಾಕಿ ಗಂಧದ ನೀರು ಆಟ ಆರಂಭ ನೋಡು ಈಗ ಹಚ್ಚು ಪಟಾಕಿ.
இவங்க பண்ணுற தப்பு என்னன்னா மியூசிக்கை ரொம்ப கம்மி பண்ணிட்டு வாய்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சு விட்டுறானுங்க போல. அதனால தான் இந்த எஃபெக்ட் வருது. மியூசிக்கு ஏற்ற மாதிரியே வாய்ஸ் அந்த ஆடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமோங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ಉಮ್ಮ ಕೆಮ್ಮ ಸುಮ್ಮ ಚಿನ್ನಮ್ಮ.
ನನ್ ಸೊಸೆ ಬಾಮ್ಮ.
ஏதா சின்னம்மாவா? சின்னம்மா எங்கடா இங்கே வந்தாங்க?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இதே மாதிரி இன்னொரு திரைப்படத்தையும் போட்டு குழப்பி விட்டுருக்கானுங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த good bad ugly திரைப்படம் தான். அந்த படத்தில் வரக்கூடிய அந்த ஜிபியு மாமே அப்படிங்கிற சாங் இருக்கு இல்லையா, அதை மலையாளம் வெர்ஷனில் கொஞ்சம் கேட்டு பாருங்க.
மச்சா வைபாக்கு, மச்சா பவராக்கு, டமா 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 டம்மாலு மாசே, இவனத்தும் இடமெல்லாம் கொண்டாடும் கிளாஸே.
என்ன கொடுமை சரவணன்.
கோட்டும் சூட்டும் இவனிட்டால் பின்னே அடியிடி முறையெல்லாம் இவனுடைய ஸ்டைலே.
ஏன்னா நீங்கள் பாடுற பாட்டில் கொஞ்சமாவது ரைமிங் இருக்கா, கொஞ்சமாவது டைமிங் இருக்கா? டியூன் போனக்கப்புறமா வாய்ஸ் வருது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் ரைமிங்கே இல்லை. ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எதுக்குடா டப்பிங் பண்ணணும்? அதுக்கு நீங்கள் அந்த இடத்துல தமிழ் சாங்கே ஓட விட்டுருக்கலாம், அதுவே கொஞ்சம் கேட்குற மாதிரி தான் இருந்திருக்கும். இதுவே அந்த பால் டப்பா ரேப் போர்ஷனை கொஞ்சம் கேட்டு பாருங்கள், இதை விட காமெடியாக இருக்கும்.
ഓൾ ഡൂഡ്സ്, ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട് നീ കാണാത്ത പല ടൂൾസ്. സ്കെച്ച് ചെയ്ത സംഭവം 6 മണിക്ക് ഫ്ലാഷ് ന്യൂസ്.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா நீ.
அடே டப்பிங் டீம், பாட்டு கூட யார் வேணால் பாடிடலாம். ஆனால் ரேப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பண்ணாதான்டா நல்லாயிருக்கும். போகிற வரவெல்லாம் அந்த ரேப் பண்ணால் நல்லா இருக்காது. அதை கூட புரிஞ்சிக்காம அந்த டப்பிங் பண்ணுறவங்களே விட்டு ரேப் போர்ஷன்லாம் பண்ண வச்சிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்காடா?
லே
காட் பிளஸ் you blast அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அந்த பிளாஸ்ட்டுங்கிற வார்த்தை வந்து இங்கிலீஷ் வார்த்தை தான். அதை வந்து தாராளமாக கன்னட வெர்ஷன்ல யூஸ் பண்ணலாம். ஆனால் இவங்க காட் பிளஸ் you ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கானுங்க.
லே.
ஏன்டா பிளாஸ்ட்டுக்கும் ராஜாக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உங்களுக்கு?
சொல்லாததெல்லாம் செய்.
இது என்னடா நம்ம ஏகேக்கு வந்த சோதனை? பாட முடியலன்னா விட்டுருங்கடா, அதான் வரலன்னு தெரியுதுல்ல. அதை விட்டுட்டு ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
முடியல நண்பர்களே.
தழுக்கு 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 தழுக்கு.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
அடுத்ததாக நம்ம good bad ugly திரைப்படத்திலேயே அந்த திரையரங்கம் சதரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்குடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய வாய்ஸும் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய வாய்ஸும் சிங்க் ஆகி ஒரு மாதிரி மெஸ்மரைசிங்காக அந்த ஒரு சவுண்ட் வந்து கிரியேட் ஆகி வரும். அதனால தான் அது கொஞ்சம் ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு வெர்ஷனில் சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா தெலுங்கு வெர்ஷன் வந்துட்டு அஃபீஷியலாக டப் பண்ணப்பட்ட ஒரு வெர்ஷன். ஆனால் இந்த மலையாளம் அண்ட் கன்னடா இந்த வெர்ஷனில் அஃபீஷியலாக டப்பிங் பண்ணல, நெட்ஃப்ளிக்ஸ் தான் டப்பிங் பண்ணியிருக்காங்க. அப்போது ரெண்டு சிங்கர்ஸ் பாடி அந்த ஆடியோவை சிங்க் பண்ணி ஒரு மாதிரி க்ரியேட்டிவான அந்த ஒரு ஆடியோவை உங்களால் கொண்டு வர முடியலன்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல தமிழ் பாட்டே ஓட்டியிருக்கலாம், ஒன்றும் பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்காது. ஆனால் இவங்க அதையும் நான் டப்பிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு மட்டும் பாருங்க நண்பர்களே.
ഇളകി മറിയണം, ഇവ പേർക്കടലിൽ നിറയണം.
ஏன்னா இப்படியெல்லாம் பாட்டு பாடினா எப்படா திரையரங்கம் சதறும், கால் தாண்டா சதறும்.
കരുണയില്ല ഇടിമിന്നൽ തീപ്പൊരിയാ വരുമങ്ങനെ കാഹളമോ.
காது என்னாச்சு? ஓஹோ, காது தனியா வெளியே வந்துருச்சா?
ஆனால் மலையாளத்தை கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம் போல, இந்த கன்னட வெர்ஷன் தான் சுத்தமாகவே ஏற்றுக்க முடியல. இந்த சாங்குன்ட்டு இல்லை, எல்லா சாங்குமே கன்னட வெர்ஷன் தான் ரொம்ப கொடூரமாக பண்ணி வச்சிருக்கானுங்க.
ರಾಕ್ಷಸ ಇವ ಸಿಡಿದೆದ್ರೆ ರಾಕ್ಷಸ.
முடியல முடியல.
அடுத்ததாக இந்தியன் 2 திரைப்படத்தில் வந்து அந்த தாத்தா வராரு அப்படிங்கிற சாங்கு தான். இந்த சாங்கை மலையாளம் வெர்ஷன்லேயும் கொஞ்சம் மோசமாக தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கன்னடா வெர்ஷன் கேட்டிங்கன்னா வாமிட்டே எடுத்துருவீங்க, அந்த ரேஞ்சுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க.
ತಾತ ಬರ್ತಾರೆ, ಅದುರಾಡಿಸಿ ಬಿಡ್ತಾರೆ, ಉರುಳಾಡಿಸಿ ಬಿಡ್ತಾರೆ, ನರಳಾಡಿಸಿ ಬಿಡ್ತಾರೆ.
கர்ம கர்மா.
தமிழில் இந்த சாங்கை நம்ம அனிருத் அவர்கள் எவ்வளோ சூப்பராக பாடியிருப்பார். ஆனால் தாத்தா சாங்குங்கிறதுனால தாத்தா வாய்ஸே வருது.
ನೋಡೋಕ್ ಮಾತ್ರ ಅವರು ಮಗುವಿನ ತರ, ಚಿಕ್ಕ ಮಗುವಿನ ತರ, ಮುಗ್ಧ ಮಗುವಿನ ತರ.
இதெல்லாம் கூட விடுங்க, இந்த பாட்டில் இந்த போர்ஷனை கொஞ்சம் கேட்டு வாங்களேன்.
ಅಷ್ಟೇ ಹರ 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 ಹರ.
ஏதோ அரோகராவா? தாத்தாக்கு பாட்டு பாட சொன்னால் முருகருக்கு போய் பாட்டு பாடிட்டு இருக்கானுங்க.
கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோஹரானா கன்னடத்தில் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது, ஆனால் கேட்கறதுக்கு காமெடியாக இருக்குங்க. அடுத்தது இதே இந்தியன் 2 திரைப்படத்தில் வந்த பாரா அப்படிங்கிற சாங் தான். அந்த சாங்கை கேட்டால் எவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் ஆகும் நம்ம அனிருத் அவர்களுடைய வாய்ஸில். ஆனால் கன்னட வெர்ஷனில் என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு மட்டும் பாருங்க. அதாவது டியூன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, வோக்கல்ஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
சார் பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறேன், காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
ஆனால் நல்லா இழு இழுன்னு இழுத்து விட்டுருக்கான், அது ஒன்று தான் அவன் பண்ணியிருக்கான். ஆனால் இந்தியன் 2K இந்த நிலமைன்னா இந்த பாட்டை என்ன பண்ண போறானுங்கன்னே தெரில.
விண்வெளி நாயகா.
ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த முத்தமலை அப்படிங்கிற சாங்கு தக் லைஃப் படத்துலேயே இல்லை. அதனால் மலையாளம் வெர்ஷன் பண்ணுறேன், கன்னடா வெர்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸ்காரனுங்க எதுவும் பண்ணாமல் இருப்பானுங்க. அது வரைக்கும் அந்த பாட்டு தப்பிச்சுது. பார்ப்போம் படம் ஓடிடியில் வரட்டும். இந்த சிங்குச்சா அப்புறம் விண்வெளி நாயகா இந்த பாட்டெல்லாம் கன்னட வெர்ஷன் மலையாளம் வெர்ஷனில் எந்த ரேஞ்சுக்கு போட்டு கொன்று விட்டுருக்கானுங்கன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோவாகவே போட்டுருவோம்.
என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அடுத்தது நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய வாரிசு திரைப்படத்தில் வந்த ரஞ்சிதமே சாங் தான். இந்த பாட்டு நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய வாய்ஸில் தமிழில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் மலையாளத்தில் கொஞ்சம் கேட்டு பாருங்களேன்.
காட்டு மல்லி கட்டி வச்சு ஒட்ட கருப்பு பொட்டு வச்சு.
ஏன்னா கேரளாவில் நம்ம தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ தளபதி அவர்களுடைய வாய்ஸில் ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாட்டை தமிழ்லேயே அந்த படத்தில் வச்சிருக்கலாம், அதுவே ரசிக்கும்படியாக தான் இருந்திருக்கும். ஆனால் மலையாளம் டப்பிங் பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்ட்டு பாட்டையே பிடிச்சி கெடுத்து வச்சிருக்கானுங்க.
செண்டு மல்லி கட்டி வச்சு கனி விளம்போ பொட்டு வச்சு.
நீ என்ன அடிக்கல உதைக்கல, உசுர மாத்திரம் உருவி எடுத்துச்சு.
என்ன பண்ணுறது, எல்லாம் எங்கள் தலையெழுத்து. அடுத்து நம்ம தல அஜித் அவர்களுடைய துணிவு திரைப்படத்தில் ஒரு சூப்பரான சாங் வரும். இந்த சாங்கை கன்னட வெர்ஷனில் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா கதறி அழுதாலும் அழுதுடுவீங்க.
ಸಿಂಗಲಾಗಿ ಇರುವವನು, ಸಿಂಹದಂತೆ ಗಾರ್ಜಿಸುವವನು.
என்னடா வாய்ஸ் இது கரக்கரன்னு போட்டு வச்சிருக்கீங்க. கரக்கரன்னு பாடுறதுனால ஒரு இடத்துல உன்னால பாடவே முடியல, வாய்ஸே அவுட் ஆயிடுச்சு. அந்த ரேஞ்சுக்கு போட்டு கரக்கரன்னு பாடி வச்சிருக்கிறான் இந்த பாட்டை.
ಸಿಂಗಲಾಗಿ ಇರುವವನು.
தொண்டையில கிச்கிச்சா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்கிச்ச போக்குங்க.
ப்ரோ பாட்டு பாடும்போது தொண்டை கட்டி இருந்துச்சுன்னா போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்தாவது பாடியிருக்கலாம். அப்படியே உட்காந்து பாடி பாட்டையும் கெடுத்து உங்கள் வாய்ஸையும் கெடுத்து ஏன் ப்ரோ இப்படிலாம் பண்ணுறீங்க? இதில் இந்த பாட்டினுடைய ஸ்டார்டிங்கில் who the gangster அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
பூத கேங்ஸ்டா அப்படிங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தான். அது எல்லா மொழியிலையும் அந்த இடத்துல இங்கிலீஷ் வார்த்தையே போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் நாங்கள் அதையும் டப்பிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடால யார் கேங்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சிருக்கானுங்க.
ಯಾರು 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 ಗ್ಯಾಂಗ್ಸ್ಟರ್?
இப்போ இதெல்லாம் டப்பிங் பண்ண சொல்லி நாங்கள் கேட்டோமாடா?
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அதே மாதிரி நம்ம துணிவு திரைப்படத்தில் இன்னொரு சூப்பர் பாட்டு இருக்கும், சில்லா சில்லான்னு சொல்லிட்டு. அந்த பாட்டையுமே மலையாளம் கன்னடா இந்த ரெண்டு வருஷன்லையுமே போட்டு கொல்லி வச்சுட்டானுங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் மலையாளம் வெர்ஷன் நீங்கள் கேளுங்க.
தட்டி விடு தாறுமார், தட்டி விட்டது ஆரடா, தட்டி விடு தாறுமார், தட்டி விட்டது ஆரடா.
எதை தட்டி விட்டது யாருடாவா? டே என்னடா பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? நீ தட்டி மட்டுமாடா விட்ட, இந்த பாட்டை கொலை பண்ணியே போட்டிருக்கடா.
இருக்கண ஒரு லைஃப் அடிச்சிடு சேஸ், போயதெல்லாம் போகட்டடா வேண்டாம் மச்சாட்டே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இந்த மலையாளத்துக்காரனை கூட விட்டுறலாம், ஆனால் கன்னடத்தில் ஒருத்தன் பாடி வச்சிருக்கான் பாருங்க.
ಕಿಚ್ಚು ಹಚ್ಚಿದ್ಯಾರಮ್ಮ, ಬೆಂಕಿ ಹಚ್ಚಿದ್ಯಾರಮ್ಮ.
காய்ஸ், இவன் கன்னடத்தில் தான் இந்த பாட்டை பாடிட்டு இருக்கான்னானே எனக்கு டவுட்டாக இருக்கு.
ಇರೋದು ಒಂದ್ ಲೈಫು, ಹೊಡಿಯಪ್ಪ ಚಾನ್ಸ್, ಆಗೋದು ಆಗೋಗ್ಲಿ ಕೇರೆ ಮಾಡ್ಬೇಡ.
Why black? Same black.
முதல்ல இவன் பாட்டு தான் பாடுறானானே எனக்கு டவுட்டாக இருக்கு நண்பர்களே.
எனக்கு பாட வராது. நான் பாட்டு பாடி ரெண்டே ரெண்டு ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன் பேச்சு போட்டியில்.
அடுத்ததாக இதையும் தாண்டி ஒரு பயங்கரமான பாட்டு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு, சூரரை போற்று திரைப்படத்தில் வர்ற இந்த சாங்.
பருந்தாகுது ஊர்க்குருவி, வணங்காதது என் பிறவி.
இது எவ்வளோ அழகான கூஸ் பம்ப்ஸ் தரக்கூடிய ஒரு பாட்டு. இதை மலையாளத்தில் என்னத்தை பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
கலிதுள்ளும் கரிநாகம் அடங்கில்லினி என் பிறவி.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
இப்போ வந்து முட்டடா, தொட்டடுத்து நோக்கடா.
எதை இப்போ வந்து முட்டடாவா? இந்த பாட்டை கேட்டுட்டு நாங்கள் போய் செவுத்துல தாண்டா முட்டிக்கணும், அந்த ரேஞ்சுக்கு தான் பாட்டை பாடி வச்சிருக்கீங்க.
தாங்க முடியாம நானே டங்கு டங்குன்னு செவுத்துல போய் முட்டிக்கிட்டேன். நானும் மனுஷி தானே.
இதைய கூட மன்னிச்சிடலாம் மலையாளம் வெர்ஷன், ஆனா கன்னடத்துல ஒண்ணு பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க.
ಘರ್ಷಣವೇ ಕೂಗು, ಏರುತ್ತಿದೆ ಈ ಪೊಗರು.
அடே கன்னடா டப்பிங் டீம், கொஞ்சமாவது இது உங்களுக்கு அடுக்குமாடா? இப்படிலாம் கூட வாடா பாட்டு போட்டு கேவலப்படுத்துவீங்க எங்க தமிழ் பாட்டை.
ಎದುರು ನಿಲ್ಲಬೇಡವೋ, ನನ್ನ ಕೆಣಕ ಬೇಡವೋ.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
இப்போதான் நம்ம கமலஹாசன் சார் வந்து தமிழ்ல இருந்து வந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சையாக்கி விட்டுருக்காரு. இப்போ இவங்க வெறுப்பை காட்டினா ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தமிழ் பாட்டியெல்லாம் அங்கேயே வெறுப்பை காட்டி வச்சிருக்கீங்களாடா டேய்.
ஒரு நியாயம் வேணாமாடா?
இதெல்லாம் தாண்டி இன்னும் பழைய விஜய் படங்கள், அஜித் படங்கள், இன்னும் நிறையா திரைப்படங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலையாளம் வெர்ஷன்லாம் பயங்கரமாக போட்டு குழப்பி அடிச்சு விட்டுருப்பானுங்க. பட் அது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் புது பாடல்களாக இருந்துச்சு, அதனால தான் கொண்டு வந்தேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த Malayalam version Kannada version of Tamil சாங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.